Vaanavil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாத்மி வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதியாத். ஓம் தத்புருஷாத் மகாசனாதிமிகி தன்னோ சண்முக பிரசோதியாத் என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய சிறப்பு. இன்று தீபாவளி பண்டிகை. இந்த தீபாவளி பண்டிகை என்பது ராமபிரான் வனவாசத்தை நிறைவு செய்து அயோத்திக்கு திரும்பி பட்டாபிஷேகம் சூட்ட வரும்போது பட்டாசு வெடித்து கொண்டாடியது தான் தீபாவளி திருநாள் அப்படின்னு வட இந்தியர்கள் கொண்டாடுகிறார்கள். இன்னொன்று, தீபங்களை வரிசையாக ஏற்றி வைத்து ராமபிரானை வழிபட்டார்கள். தீபங்களின் அணிவகுப்பு, தீபங்களின் அணிவரிசை அப்படிங்கிறதான் தீபாவளி என்று நாம் அழைக்கிறோம். இன்னொன்று, ராவணனை அழித்தது நினைவாக பட்டாசு வெடித்து மக்கள் எல்லாம் கொண்டாடினார்கள், அதுதான் தீபாவளி அப்படின்னு சொல்றோம். இப்படி எத்தனை விதமாக சொன்னாலும் இந்த தீபாவளி என்பது தீமையை அழித்து, தீமையை அழித்ததன் ஆதாரமாக பட்டாசு வெடிக்கிறோம், நன்மை தெரிவதன் ஆதாரமாக தீபங்களை ஏற்ற வரிசையாக. அப்ப தீமை தீமை என்பது மன தீமை, வேலை வாய்ப்பில் இருந்த இடைஞ்சல்கள், கடன்கள், உறவுகளோடு இருந்த கருத்து முரண்பாடுகள், இப்படி வாழ்க்கையில் இருக்க ஏற்படக்கூடிய அத்தனை தீமைகளையும் விலக்கி பட்டாசு வெடித்து எப்படி கரியாக போகிறதோ அதே போல நம்முடைய தீமைகள் எல்லாம் கரியாக போய்விட்டு தீப ஒளியாக விளக்கொளியாக வெளிச்சம் தெரிவது போல இன்றைய நாளிலிருந்து இன்று குருவானப்பட்டவர் அதிசாரத்தில் முழு பலம் பலமாக கடகத்தில் ஏறி அமர்ந்து முழு பலனை இன்றிலிருந்து தர காத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தீபாவளி. பல்வேறு மக்களுக்கு பல நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான தீபாவளி நாள். இந்த நல்ல நாளில் தீமைகளை அழித்து தீப ஒளியாக நன்மைகள் பெற்று அனைவரும் இல்லத்தில் கௌரியானப்பட்டவள் எழுந்தருளி செல்வத்தை வாரி வழங்கி எல்லா நலங்களும் பெற்று வளமாக வாழ பிரார்த்தனை செய்யும் ஒரு அற்புதமான நாள். அனைவரும் கௌரியை வழிபட்டு தீபாவளி பண்டிகையை கொண்டாடி தீமைகளை அழித்து நன்மைகள் பெருக வாழ்த்துக்கள். நாளை மீண்டும் ராசிபலன் நிகழ்ச்சி உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் டாக்டர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.